கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று 23ஆம் சங்கீதத்தின் 5ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 23:5. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. You prepare a table before me in the presence of my enemies. You anoint my head with oil, my cup overflows. என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. ஆமென். கர்த்தர் என் மேய்ப்பர், அவர் என்னை போஷிப்பார், பாதுகாப்பார், நீதியின் பாதையில் என்னை நடத்துவார். எப்பொழுதும் அவர் என்னுடன் இருப்பதால் மரண இருளின் பள்ளத்தாக்கிலும் நான் பயப்பட மாட்டேன் என்று விசுவாச அறிக்கை செய்த தாவீது என் சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துவார் என்று அறிவிக்கிறார். இன்றைய தியான வசனத்தில் 3 முக்கிய காரியங்களை குறித்து பேசுகிறார். எதிரிகளுக்கு முன்பாக விருந்து, எண்ணெயால் அபிஷேகம், நிரம்பி வழியும் ஆசீர்வாதம். இந்த மூன்றை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். முதலாவது, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தல். தேவன் நம்முடைய எதிரிகளின் நடுவிலும் நமக்கு சிறப்பு மிக்க விருந்தை ஏற்பாடு செய்கிறார். இங்கே பந்தி என்பது விருந்துக்கு ஏற்பாடு செய்த உணவு மேசையை குறிக்கிறது. தேவன் நம்முடைய விரோதிகளின் முன்னிலையில் நம்மை பெருமைப்படுத்துகிறார். பழைய நாட்களில் பகைவர்கள் தாக்கும் அபாயம் இருக்கும்போதும் ஒரு ராஜா தனது பாதுகாப்பின் கீழ் இருக்கும் வீரர்களுக்காக பண்டிகை விருந்து என்று ஒரு விருந்தை ஏற்பாடு செய்வாராம். அது மிக பெரிய பாதுகாப்பின் குறிகாட்டியாக இருந்ததாம். அதாவது தேவன் நம்மை சத்துருக்களால் சூழப்பட்டிருந்தாலும் அச்சமின்றி வாழும்படியாக நமக்கு விருந்தை, அதாவது ஆசீர்வாதங்களை ஆயத்தப்படுத்துகிறார். நாம் சந்திக்கும் சோதனைகள், விரோதிகள், பொல்லாத சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மீறி தேவன் நம்முடைய வாழ்வில் வெற்றியை, நிம்மதியை, ஆனந்தத்தை ஏற்படுத்துகிறார். சத்துருக்கள் காணும்போது கூட தேவன் நம்மை பாதுகாத்து நமக்கு வெற்றி கொடுக்கிறார். இரண்டாவது, எண்ணெயால் அபிஷேகம். இஸ்ரவேல் கலாச்சாரத்தில் விருந்தினரை வரவேற்கும் பொழுது அவர்கள் தலையில் வாசனை எண்ணெயை ஊற்றுவது மரியாதையின் அடையாளமாக இருந்தது. இன்றும் பல இடங்களில் வரவேற்பில் பன்னீர் தெளித்து வரவேற்கும் பழக்கம் பரவலாக இருப்பதை பார்க்கிறோம். அன்று சாமுவேல் தைலக்குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்வதை சாமுவேலின் முதலாம் புத்தகம் 10ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். இங்கு தேவன் நம்மை புனிதமாக்குகிறார், ஆற்றல் அளிக்கிறார் என்பதையே எண்ணெயால் அபிஷேகம் செய்யப்படுதல் குறிக்கிறது. தேவன் நம்மை தனது பிரத்யேக ஆட்களாக தேர்ந்தெடுத்து ஆசிர்வதிக்கிறார். அவர் தரும் ஆற்றலால் நாம் புதிய புதுமையோடு வாழ்கிறோம். தேவன் நமக்கு அவருடைய பிள்ளைகள் என்ற முத்திரையுடன் தலையில் எண்ணெயால் அபிஷேகித்து ஆசீர்வதிக்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? மூன்றாவது, நிரம்பி வழியும் ஆசீர்வாதம். பாத்திரம் நிரம்பி வழிகிறது. தேவன் கொடுக்கும் ஆசீர்வாதம் அளவில்லாதது, அது நிரம்பி வழிகிறது. தேவனின் கிருபை எப்போதும் போதுமானதாகவும் மேன்மையாகவும் உள்ளது. பாத்திரம் என்பது வாழ்வின் திருப்தியை, செல்வத்தை, ஆனந்தத்தை குறிக்கிறது. இது வெறும் தேவைகளை பூர்த்தி செய்தல் அல்ல, தேவையை விட அதிகமான கிருபை வழங்கப்படுவதை குறிக்கிறது. தேவன் கொடுக்கும் ஆசீர்வாதம் பரிபூர்ணமானது. தேவையை விட அதிகம் தேவன் நமக்கு தேவையானதை மட்டுமல்ல, தேவையை விட அதிகமாய் கிருபையையும் ஆசி பெருக்கையும் அளிக்கிறார்.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது என்று சங்கீதம் 31:19 வாசிக்கிறோம். எஸ், அவரையே நம்முடைய மேய்ப்பனாக, இரட்சகராக, ராஜாதி ராஜாவாக ஏற்றுக்கொண்டு அவரையே சார்ந்து வாழும் பொழுது அவர் அளிக்கும் ஆசீர்வாதங்கள் சொல்லி முடியாதவை. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் நம்மை வெறுப்பவர்களிடம் இருந்தும் காப்பாற்றுகிறார். அவர் நம்மை அவமானப்படுத்த விடாமல் பெருமைப்படுத்துகிறார். அவர் நம்மை புதிய உயிரோடும் புதிய அருளோடும் ஆசிர்வதிக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு ஓர் அளவோடு மட்டுமல்ல, நிரம்பி வழியும் அளவோடு உண்டாகின்றன. நாம் கவனிக்க வேண்டிய மூன்று முக்கிய அம்சங்கள்: சத்துருக்களின் நடுவிலும் தேவனின் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும், எண்ணெய் அபிஷேகம் மூலம் புதிய ஆற்றலும் காத்தலும். பாத்திரம் நிரம்புவது என்பது தேவனுடைய சிறப்பான கிருபையின் சின்னம் ஆகும். மொத்தத்தில் தேவன் நம்முடைய சத்துருக்களிடையே நம்மை பெருமைப்படுத்துகிறார். தன் கிருபையால் நம்மை புதுப்பிக்கிறார். நம் வாழ்வை தேவனுடைய ஆசீர்வாதங்களால் நிரப்புகிறார். எனவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் சத்துருக்களை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நம்மை அவருடைய மேசையில் அழைத்து விருந்தினராக வைத்து கிருபையால் நம்மை நிறைத்து ஆசீர்வதிக்கிறார். நாம் இன்றே அவர் பாதம் பணிந்து நன்றியோடு ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களின் மேய்ப்பரும் இரட்சகரும் ராஜாவுமாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் எங்கள் வாழ்க்கையில் சத்துருக்களின் முன்னிலையில் கூட எங்களுக்கு மரியாதை கொடுத்து ஆசிர்வதிக்கின்றீர். அதற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எங்கள் விரோதிகளின் நடுவிலும் நிம்மதியாய் வாழ கிருபை தந்திருக்கிறீர். எங்கள் தலையில் எண்ணெயை ஊற்றி புதிய ஆற்றல், மகிழ்ச்சி, நம்பிக்கை கொண்டு எங்கள் நாட்களை பூர்த்தி செய்கிறீர். எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படி ஆசீர்வாத மழை பெய்ய பண்ணுகிறீர். அதற்காக கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களுடைய விரோதிகளின் திட்டங்களில் இருந்து எங்களை காப்பாற்றி உங்கள் அன்பினாலும் கிருபையினாலும் ஆட்கொள்கிறீர். உம்மையே நாங்கள் என்றும் மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கை முழுவதும் உம்முடைய நன்மைகளை சந்தோஷத்துடன் அனுபவிக்க கிருபை செய்ய வேண்டுமாறு உம்முடைய கரத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து வேண்டிக் கொள்கிறோம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.